Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம ஒரு 10 மினிட்ஸ் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னா இதை செஞ்சு பாருங்கள். அல்வா மாதிரி வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வரட்டும். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பை லைட்டாக நிறம் மாறி வர அளவுக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது மாதிரி லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா முந்திரி பருப்பை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அடுத்து இதே நெய்யிலேயே வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அடுப்பை முழுமையாக குறைச்சி வச்சுடுங்க. இப்போ கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு டைம் இந்த நெய்யோடு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா அடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இதில் நிறைய நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இதில் நெய் பாதி எண்ணெய் பாதி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலிருந்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் கட்டி எதுவும் ஃபார்ம் ஆகாத மாதிரி இது மாதிரி லைட்டாக அழுத்தி அழுத்தி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த கடலை மாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த நெய்யோட கடலை மாவு நல்லா கலந்து வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு சைடு வந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம தண்ணியை அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா மாவு கட்டி பட்டுரும். அதனால் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே தண்ணியை சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே மாவு இது மாதிரி நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இதில் நம்ம சுடுதண்ணி சேர்த்துருக்கிறதால சீக்கிரமாகவே கடலை மாவும் வெந்துடும். இது மாதிரி மாவு திக்கானதுக்கப்புறமா 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் சர்க்கரை அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 1/4 கப் எக்ஸ்ட்ரா கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் நீங்கள் கடலை மாவு அளந்தீங்களோ அதே கப்பாலேயே சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து கலந்ததுக்கப்புறமா மறுபடியும் இலக ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டு நல்லா அல்வா மாதிரி பேனில் ஒட்டாமல் திரண்டு வரும் பாருங்கள். இது மாதிரி பேனில் ஒட்டாமல் திரண்டு வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். பேனில் ஒட்டாமல் அல்வா மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கடைசியாக இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம்.
முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான். இதை நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இதில் நீங்கள் கூடுதலாகவோ கம்மியாகவோ உங்களோட விருப்பத்திற்கேற்ப நீங்கள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கடலை மாவில் தான் செஞ்சோம்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. பார்க்கும்போதே அல்வா மாதிரி நல்ல டேஸ்ட்டாக தித்திப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.